சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் எங்கும் திரவ நீர் இல்லை. பூமி மிகவும் சூடாக இருந்ததால் பாறைகள் உருகின, அவை திரவமாக இருந்தன. எரிமலை வெடிப்புகள் நடந்தபோது வாயுக்களில் ஒன்று நீராவியாக நீராவி வெளியேறியது. பூமி குளிர்ந்தவுடன் நீராவி ஒடுங்கி மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக பூமியின் மேற்பரப்பில் மீண்டும் மழை பெய்தது. சில விஞ்ஞானிகள் பூமியின் மேற்பரப்பில் சில நீர் இப்படித்தான் வந்தது என்று நினைக்கிறார்கள். சுமார் 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் உட்பகுதியிலிருந்து வாயுக்கள் வெளியேறியதாலும் எரிமலை வெடிப்புகளாலும் நீர் வெளியேறி, அது குளிர்ந்த பிறகு மழையாகப் பொழிந்து பெருங்கடல்களை உருவாக்கியது. பூமியின் மேற்பரப்பு 212 டிகிரி பாரன்ஹீட்டிற்கு கீழே குளிர்ந்த பிறகு, நீராவி மழை பொழிவாக மாறி கடற்பரப்புகளை நிரப்பியது. வால் நட்சத்திரங்கள் என்பவை நட்சத்திரங்கள் மற்றும் பிற கிரகங்கள் உருவான பிறகு எஞ்சியிருக்கும் பெரிய பனிக்கட்டி மற்றும் தூசித் துண்டுகள் ஆகும். சிறுகோள்கள் என்பவை கோள்கள் அல்லது சிறிய கிரகங்கள் என்று அழைக்கப்படும் பெரிய பாறைகள் ஆகும். கோள்கள் மற்றும் நட்சத்திரங்கள் உருவாகும்போது இவை பின்தங்கியிருந்தன. ஒரு சிறுகோள் பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது அது ஒரு விண்கல் என்று அழைக்கப்படுகிறது. வழக்கமாக விண்கற்கள் பூமியின் வளிமண்டலத்தின் வழியாகச் செல்லும்போது எரிந்துவிடும். ஆனால் சில நேரங்களில் சில துண்டுகள் உயிர்வாழ்கின்றன. இந்த துண்டுகள் விண்கற்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சில விஞ்ஞானிகள் கடல்களில் மீதமுள்ள நீர் வால் நட்சத்திரங்கள், சிறுகோள்கள் மற்றும் விண்கற்களிலிருந்து வந்ததாக நினைக்கிறார்கள். கார்பனேசியஸ் கான்ட்ரைட் ஒரு வகையான விண்கல், அதில் நிறைய தண்ணீர் உள்ளது. சமீபத்தில் விஞ்ஞானிகள் கார்பனேசியஸ் கான்ட்ரைட்டுகளில் உள்ள நீர் பூமியில் காணப்படும் தண்ணீருடன் பொருந்துவதாகக் கண்டறிந்துள்ளனர். பூமியின் மேற்பரப்பில் உள்ள பெரிய பள்ளங்களுக்குள் நீர் வடிந்ததால் பெருங்கடல்கள் தோன்றின. மேலும் ஈர்ப்பு விசை காரணமாக நீர் கிரகத்தை விட்டு வெளியேற முடியவில்லை. பூமியின் உட்பகுதியிலிருந்து வெளியேறிய நீராவி மற்றும் பிற வாயுக்கள் பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கடல்கள் உருவாக காரணமாக அமைந்தன. பூமி குளிர்ந்த பிறகு இந்த நீராவி மழையாக பொழிந்தது. இந்த மழை தற்போதைய பெருங்கடல்களின் அடித்தளங்களாக இருந்த படுகைகளில் சேர்ந்து கடல்களாக உருவானது. அறிவியல் அறிஞர்கள் இரண்டு விதமான விளக்கங்களை முன்வைக்கிறார்கள். பூமிக்குள் இருந்து உருவானது என்பது ஒரு விளக்கம். வெளியில் இருந்து வந்தது என்பது மற்றொரு விளக்கம். பூமி தோன்றி 1 கோடி ஆண்டுகள் வரை எரிமலைகள் வெடித்துச் சிதறின. அப்போது பாறைகளுக்குள் அடைபட்டிருந்த நீர்த்துகள்கள் வாயுக்களாக வெளியேறி வளிமண்டலத்தில் கலந்தன. தற்போதைய சுற்றுப்பாதையில் பூமி தன்னை நிறுத்திக் கொண்டபோது பூமி குளிரத் தொடங்கியது. அப்போது வாயுமண்டலத்தில் இருந்த நீராவி மழையாகப் பொழிந்தது. மழை என்றால் பருவமழை போல 2-3 மாதங்கள் இல்லை. பல லட்சம் ஆண்டுகளுக்கு தொடர்ந்து கொட்டித் தீர்த்தது. இப்படி பூமியின் துகள்களிலிருந்தே கடல் உருவானது என்று சொல்பவர்களும் உண்டு. இரண்டாவது விளக்கப்படி வால் நட்சத்திரங்களும் விண்கற்களும் பூமியை பல லட்சம் ஆண்டுகள் தொடர்ச்சியாக மோதின.
அவற்றில் இருந்த நீரை நமது பூமியின் மேற்பரப்பு உறிஞ்சிக் கொண்டது. எரிமலையின் செயல்பாட்டால் அந்த நீர் ஆவியாகி குளிர்ந்து மழையாகப் பெய்து கடலாக மாறியது என்றும் சொல்கிறார்கள். கடல் நீர் எப்படி வேண்டுமானாலும் உருவாகியிருக்கலாம். ஆனால் இப்போது இருக்கும் மொத்த நீரும் சுமார் 380 கோடி வருடங்களுக்கு முன்னரே உருவாகிவிட்டது. கடலைப் பற்றி ஆச்சரியமாகச் சொல்ல கடல் அளவு தகவல்கள் இருக்கின்றன.